வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிரிழப்பு. உரமானியத்திற்கு பதிலாக மற்றுமொரு மானியம், விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். முழு நாட்டையும் தற்போதைய அரசாங்கம் ஏமாற்றுகிறது, சஜித் தெரிவிப்பு. ஜனாதிபதிக்கு எதிராக நடவடிக்கை, சுமந்திரன் வலியுறுத்தல். உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மைத்திரி பகிரங்கம். அஸ்வெசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும திட்டத்தில் நான்கு லட்சம் புதிய பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எரிபொருள் விலையை குறைத்தோம், மின்சார விலையை குறைத்தோம், அஸ்வெசும கொடுப்பனவை உயர்த்தினோம். அது மாத்திரமன்றி ஜூன் மாதத்தில் இருந்து அஸ்வெசும திட்டத்தில் நான்கு லட்சம் புதிய பயனாளிகள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடை மற்றும் கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு கொடுப்பனவு வழங்கியுள்ளோம். மன்னார் ராமேஸ்வரத்திற்கு இடையில் மீண்டும் படகு சேவைகளை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க உள்ளதுடன் புத்தளம் மன்னார் பாதையை இணைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். எனவே உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணையை பெற்றுக் கொடுங்கள் என தெரிவித்தார். யாழில் தவறான முடிவெடுத்து நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வங்கி வீதி ஆவரங்கால் மேற்கு பகுதியைச் சேர்ந்த பரமு ஜெபந்தன் என்ற நாற்பது வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் கடந்த சில நாட்களாக மனைவியை பிரிந்து உறவினர் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் திகதி வயலுக்கு பயன்படுத்தும் மருந்து போத்தல் ஒன்றை வாங்கி சென்று தான் நஞ்சருந்தி உயிரை மாய்க்கப் போவதாக மகளிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். இதன் பின்னர் நேற்று காலை அவர் படுக்கையில் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவர்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். நஞ்சு அருந்தியதனாலேயே மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் உரமானியத்தை நிறுத்திவிட்டு பயிர் செய்கை மானியத்தை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் சிறுபோக காலத்தில் வயல்களில் பயிரிடப்படும் மேலதிக பயிர்களுக்கு பதினையாயிரம் மானியம் வழங்க உள்ளதாக ஜனாதிபதியும் அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அரசாங்க உர மானியங்கள் இல்லாததால் பல பகுதிகளில் விவசாயிகள் தற்போது கடுமையான சிரமங்களை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பல ஏக்கர் நெல் வயல்களின் பயிர் செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண விவசாயிகள் சங்கத்தின் தவிசாளர் அனுராதா தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார்.
வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்குவோம் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அந்த வாக்குறுதிகளை இன்னமும் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் வேமடுவ பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்று பலர் இந்த அரசாங்கத்தை பொய்கூறும் அரசாங்கம் என்றும் ஏமாற்று அரசாங்கம் என்றும் கேவலமான அரசியலில் ஈடுபடும் அரசாங்கம் என்றும் கூறுகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் பொய் மற்றும் ஏமாற்று வித்தைகள் மூலம் மக்களை திசை திருப்பி இந்த அரசாங்கம் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்து நாட்டு மக்களின் உப்பு தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத அரசாங்கமாக காணப்படுகிறது. எரிபொருள் சலுகை வழங்குவதாக கூறினாலும் இதுவரை இவர்களால் வழங்க முடியாது போயுள்ளது. மின்சார கட்டணத்தை கூட இவர்களால் குறைக்க முடியாது போயுள்ளது. உரமானியமும் வழங்கப்படவில்லை. எதிர்காலத்தில் உரங்களின் விலைகள் அதிகரிக்கும். யானை மனித மோதலினால் பாரிய சேதம் ஏற்படுவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை. இது விவசாய சமூகத்தையும் முழு நாட்டையும் ஏமாற்றும் நடவடிக்கையாகும். இந்த பிரச்சனைகள் எதற்கும் அரசாங்கத்திடம் பதில் இல்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேர்தல் லஞ்சத்தினை ஜனாதிபதியே மேற்கொள்வதை வன்மையாக கண்டிப்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு இதற்கு எதிரான உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு லயன்ஸ் வீதியில் அமைந்துள்ள தமிழரசு கட்சியின் காரியாலயத்தில் இடம்பெற்ற அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கீழ்நிலைக்கு இறங்கி ஜனாதிபதி பொய்களை கூறுகின்றார். அவர் தேர்தல் விதிமுறைகளை தானே மீறும் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் நிலையில் மக்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ள கிறிஸ்தவர்களின் புனித உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன் பிரகாரம் நாட்டின் முக்கிய நகரங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கு மேலதிகமாக காத்தான்குடி, கெக்குனுகொல்ல, மாவனல்ல, கல்முன்ன போன்ற பிரதேசங்களில் விசேட புலனாய்வு பிரிவினர் களத்தில் இறக்கப்பட்டு மிக நுணுக்கமான பாதுகாப்பு வலையமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக நாட்டின் பல்வேறு பிரதேசங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் புலனாய்வு துறையினரும் களமிறக்கப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்கிடமான வாகனங்கள், தனிநபர்கள் ஆகியோரை தடுத்து சோதனையிடவும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முப்பத்தோராயிரம் பட்டதாரிகளை அரசு சேவையில் சேர்ப்பதற்காக பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நகர அபிவிருத்தி திட்டத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் பங்கேற்று பேசிய போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பட்டதாரிகள் போட்டி பரீட்சைகள் மூலம் வேலைகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இந்த ஆண்டு இரண்டாயிரம் காவல்துறை அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சேன நாணயக்கார அறிஞர்கள் மற்றும் வணிகர்கள் குழுவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி I S இயக்கமே என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி அலைவரிசை ஒன்றின் செய்திக்கான நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த மைத்ரிபால சிறிசேன, ஜே ஆர் காலம் தொட்டு மஹிந்த காலம் வரை இந்த நாட்டில் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் அது போன்ற ஒரு சம்பவமே. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக எனக்கு தெரிந்த விடயங்களை நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தெரிவித்துள்ளேன். அவற்றை வெளியிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி I S இயக்கமே ஆகும். அமெரிக்காவின் சி ஐ ஏ உளவு பிரிவும் அதனை உறுதி செய்துள்ளது. கருணா பிள்ளையான் போன்றோர் கடந்த காலங்களில் சிங்கள பௌத்தர்களை, பௌத்த பிக்குகளை படுகொலை செய்தவர்கள். அவர்களுக்கு எனது ஆட்சி காலத்தில் எந்தவொரு அமைச்சு பதவியும் வழங்கப்படவில்லை என்றும் மைத்ரிபால சிறிசேன தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிரிழப்பு. உர மானியத்திற்கு பதிலாக மற்றுமொரு மானியம், விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். முழு நாட்டையும் தற்போதைய அரசாங்கம் ஏமாற்றுகிறது, சஜித் தெரிவிப்பு. ஜனாதிபதிக்கு எதிராக நடவடிக்கை, சுமந்திரன் வலியுறுத்தல். உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மைத்திரி பகிரங்கம். அஸ்வெசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இனி தொடர்வென விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.